ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள், மற்றவர்களுக்கும் அனுப்பி தாருங்கள். கர்த்தருடைய வார்த்தை எல்லாருக்கும் கிடைக்க நீங்கள் ஒரு காரணமாக இருக்க ஆண்டவர் உதவி செய்வாராக. இன்றைய நாளிலும் தேவன் உங்களுக்கும் எனக்கும் தருகிற கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 50வது அதிகாரம் 9வது வசனத்தின் முதல் பகுதியை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். இதோ கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இதோ, இதோ, பிஹோல்டு, ஆங்கிலத்தில் அப்படி ஒரு வார்த்தை உண்டு. இதோ கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மனிதன் அல்ல, அதிகாரி அல்ல, குடும்பம் அல்ல, நண்பர்கள் அல்ல, உறவுகள் அல்ல, கர்த்தர், கர்த்தர். ஹல்லேலூயா. என் பட்சத்தில் அவர் இருக்கிறார். தாவீது சொல்லுகிறான், என் வலது பார்சத்தில் அவர் இருக்கிறபடினால் நான் அசைக்கப்படுவதில்லை. அந்த தேவனை பார்த்து இந்த வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் எனக்கு துணை செய்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்கு துணை செய்வார் என்றால் வேறு எந்த துணையும் நமக்கு அவ்வளவாக தேவைப்படாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உலகத்தில் அநேக துணைகளை தேவன் நமக்கு தருகிறார், இல்லை என்று சொல்லவில்லை. எல்லா துணைகளை காட்டிலும் நம்முடைய வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான, விலை மதிப்பற்ற, விலை மதிக்க முடியாத ஒரு ஹெல்ப்பர், ஒரு பார்ட்னர் என்றால் அது நம்மை அழைத்த, ரட்சித்த, தாயின் கருவில் நம்மை கண்டெடுத்த, கரம் பிடித்த நம்முடைய கர்த்தர். கர்த்தர். ஹல்லேலூயா. அந்த தேவன் எனக்கு துணையாய் நிற்கிறார், துணை செய்கிறார். ஆமென். தேவன் உங்களுக்கும் ஆமென் ஸ்தோத்திரம். இந்த விசுவாச வார்த்தையை உங்கள் வாழ்க்கையிலும் உங்களுக்கும் ஆண்டவர் அதிகப்படுத்தி தருவாராக. கர்த்தர் உங்களுக்கு துணை செய்கிறவர், ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்கிறவர், கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை அனுப்புகிறவர், தேவன் உங்களுக்கு ஒத்தாசையாய் இருக்கிறவர், கர்த்தர் உங்களுக்காக வழக்காடுகிறவர், உங்களுக்காக பரிந்து பேசுகிறவர், உங்கள் பட்சமாய் நின்று பேசுகிற போதிக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவன் நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர். ஹல்லேலூயா. கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஹல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு துணையாய் இருக்கும் பொழுது எல்லா காரியங்களிலும் நமக்கு வெற்றி உண்டு, நமக்கு மேன்மை உண்டு, நமக்கு உயர்வு உண்டு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என்ன பேச வேண்டும் என்பதை கற்றுத் தருவார், என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்லித் தருவார், எப்படி நடக்க வேண்டும் என்பதை ஆலோசனை சொல்லுவார், எப்படி ஸ்தோத்திரம் காரியங்களை செய்ய வேண்டும் என்பதை தேவனே நமக்கு பக்கத்திலிருந்து போதிப்பார். ஏனென்றால் அவர் துணை செய்கிற ஆண்டவர், அவர் துணையாய் இருக்கிற ஆண்டவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதா. யாரும் எனக்கு இல்லையே, யாருடைய துணையும் எனக்கு இல்லையே, யாருடைய ஒத்தாசையும் எனக்கு இல்லையே, யாருடைய உதவியும் எனக்கு இல்லையே. ஒருவேளை சோர்ந்து போய், ஆமென், சோர்ந்த உள்ளத்தோடு பலவீனத்தோடு நீங்கள் காணப்படுவீர்களானால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்கு துணை செய்கிறேன், நான் உனக்கு துணையாய் இருக்கிறேன், பயப்படாதே, நான் உனக்கு துணை செய்வேன். இன்றைக்கும் கர்த்தருடைய கரம் உங்களை தாங்கி உங்களுக்கு துணையாய் நின்று எல்லா காரியங்களிலும் உங்களை வெற்றி அடைய ஜெயமெடுக்க செய்வதாக. நல்ல தகப்பனே, இந்த வார்த்தையின்படியே உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து பல ஆயிரம் மடங்கு கிருபை பெருக உதவி செய்யும், துணையாயிருந்து நடத்தும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.